சூப்பர் சூப்பர்
மாடு சிங்கிளா தான் இருக்கும். எல்லாரும் பாருங்க, தொட்டு பார். அழகு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் வழக்கறிஞர் பரமசிவ உலகம் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பார். பட்டி குளம் பால்ராஜ் மாடு தொட்டு பார். மாண்பு அமைச்சர் சிவவி மேலாளர் ரொக்க பரிசு. சொன்ன மாதிரி விளையாண்டுதான் இல்லையா, சிங்கிளா இருக்கிறாரு முத்து.
ஒரு எல்இடி டிவியா, எல்இடி டிவியா மாட்டுக்கு, எல்இடி டிவியா. அருமையான மாடு, ஒரு ஆள் பிடி தொட்டு பாரு. திருநங்கை மாடு, அக்கா திருநங்கை அக்கா மாடு, கருங்குள மாடு, சொக்கனல் மாடு, அருமையான ஒரு ஆள் பிடி, ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி, அருமையான சூப்பர்
அருமையான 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 விளையாட்டு. புடி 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 புடி.
அருமையான காலம், சூப்பர் சூப்பர், அருமையான காலம். ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு, சூப்பர்யா. காலை
ஒரு ரெண்டு சுத்து நின்னா சாரு. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. எல்இடி டிவி டிவி. நண்பர்கள் கூட்டம், நண்பர்கள் கூட்டம்.
தங்க காசு.
மாட்டுக்கார போய்க்க, மாட்டுக்காரெல்லாம் போயுது, மாட்டுக்கார போ.
இந்த மாட்டை பிடிச்சா தங்க காசு. இந்த மாட்டை பிடிச்சா ஒரு தங்க காசு நிதியமைச்சர் சார்பாக.
தொட்டா சிறப்பு பரிசு. தொட்ட பாரு, தொட்ட பாரு, தொட்டா சிறப்பு பரிசு. சில்வர் குடம், தொடு தொடு. ஒரு சுத்து நின்னா சில்வர் குடம், ரெண்டு சுத்து. மாட்டை தொட்ட சிறப்பு பரிசு. எல்இடி டிவி, சேரு, ஒரு குடம் எல்லாம் இருக்கு. தொடு, மாட்டை தொடு.
கே அப்பா, கே அப்பா, சூப்பர் ஐயா, சூப்பர் சூப்பர். சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். அடா அடா அடா. சைக்கிள் இந்த மாடு பிடிச்சா cycle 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 cycle. Joseph Raj Mulathur வழங்கும் ஒரு சைக்கிள். சைக்கிள் சைக்கிள் தொட்டு பாரு. நீங்க சைக்கிள் ஏறவே நினைச்சேன்.
சரியாக்கிற மாடு ஆம்ஸ் பண்ணி சிறப்பாக ரொக்க பரிசு ஒரு கட்டி ஒண்ணு. அருமையான காலை, அருமையான ஒரு ஆத்தாடிய மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று
வானம் இடி இடிக்க டை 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 நொறுக்குதே நொறுக்குதே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை நொறுக்குதே சண்டை பாருங்க நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. யா ஆத்தாடி ஆத்தா, என்னடா ஆட்டா, என்ன ஆட்டா தம்பி. தஞ்சாவூர் கரவாட்டம் கூட அவர்களுக்கு மாடு புதுக்கோட்டை மாவட்டம். ஒரு மாடு
அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ரோசாப்பு குழுவே
சூப்பரா மாடு குழுகுறியா, ரோஜா பூ குழுகுறியா?
டை டை
பாண்டியா.
வெற்றி. Super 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 super. நோரிக்கை இருக்குதா, நோரிக்கை இருக்குதா. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
உரத்துப்பட்டி ராஜா மாடு வருது. மாட்டின் பேர் வேலா. ஆகா ஆகா சூப்பர்யா ஆகா சூப்பர்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து
ஆரணிப்பட்டி SRS தலைப்பா. சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சார்பா மாடு. சரி, டை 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 டை. ஐயா ஐயா, டை. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய், நல்லா உங்க படம் எடுத்த மாதிரி ஆடுதுடா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் திருப்பதி வழங்கும் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லபடியா அருமை தொட்டுப்பாரு.
காலில் போன் கிடக்கு பாருங்க. ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி. ஒரு ஆள் பிடிக்கும். சூப்பர்யா. சூப்பர் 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 சூப்பர். தம்பி புடி தம்பி. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் தம்பி. சூப்பர். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சி முன்னாள் அமைச்சர் வழங்கும் சைக்கிள் தம்பி. சுத்துறா. சூப்பர் தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுச்சு. இல்ல இல்ல, மாடு விளையாண்டாத்தான் சைக்கிள். வர்ற மாடு ஆரணிப்பட்டி SRS தலைப்பா. சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்
ராஜாவின் மறு செயல். ஒரு ஆள்
சூப்பர்
பல்லவாரங்கள் மாடுப்பா. சூப்பர்
சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி.
தம்பி.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் போட்டோம். சூப்பர் மாடு டைனிங்.
பிடிச்சு பாரு, அருமையான மாடு. சூப்பர்யா சூப்பர் அருமையான மாடு. தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சு மாடு.
தம்பி கொம்ப பிடிச்சு
விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
உண்மையான ஆம்பளை ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள்
ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளு.
சூப்பர் அருமையான மாடு, மாடு
அமைச்சர் வழங்கும் ஒரு பொங்கல் பானை.
மாட்டை பிடிச்ச 10,000.
சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. 10,000 வாங்கிருங்க.
முப்புலி வெள்ளைப்பா எம்ஜிஆர். சூப்பர்யா அருமையான மாடு,
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி விட்டது. மாட்டின் பேர் கொம்பன் அடிச்சு நொறுக்கி விட்டு போயிடும். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டது.
சூளப்பிடாரி அம்மன் கோவில் மாடு வருது. வார்பட்டு ஆனா சாட்டு நல்ல வார்பட்டு சூளப்பிடாரி அம்மன் கோவில் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே அண்ணே இங்க வாங்க. அண்ணே அண்ணே
சத்திரப்பட்டி பட்டி அஞ்சானந்தன் கணேசன்.
சூப்பர் சூப்பர்
சூப்பர்
மாடு
சூப்பர். டை டை சூப்பர்யா சூப்பர்யா. அருமை. மாடு ஓசியிலே ஓட்ட. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெற்றி பெற்றது. சார்பா வந்த மாடு. சரி டை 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 டை. ஐயா ஐயா டை. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் நல்லா வந்து படம் எடுத்த மாதிரி ஆடுதுடா சண்டாள பாவியா. நல்லா வந்து படம் எடுத்து ஆடுதுப்பா. நல்லா வந்து படம் எடுத்து ஆடிட்டு போயிடுச்சு.
மதுரை மாவட்டம் தற்போது களம் அதில் போகுது. ஆட்டோ ரோசா இப்ப குலுங்குது.
Super super super.
ரோஜா பூ குலுங்குது. மாடு திரும்ப, மாடு திரும்ப.
Super 7 சாட்டு மாடு வெற்றி.
super சூப்பர் சாட்டு.
சூப்பர் மாடப்பா, மாப்பிள்ளை பேசுறோம். சோழ ராஜானே மாடப்பா, ஒரு தம்பி. ஆயா சூப்பர், ஒரு தம்பி. அவர் மாப்பிள்ளை பேச சொல்றாருப்பா. ஆயா சூப்பரா சுத்துதுப்பா. சூப்பர் சூப்பர். சோழ ராஜானே மாடப்பா, சோழ ராஜானே மாடப்பா, சோழ ராஜானே மாடு. மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் அண்ணன் சோழ ராஜானே மாடுப்பா. அவர் மாப்பிள்ளை பேர் சொல்றாருப்பா. சூப்பரா இருக்கப்பா. ஆமா ஆவார மாடப்பா. ஆ சூப்பர்ப்பா.
ராஜா மாரியா அவர்களுக்காக கோடி. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super super super. வீரர்களே
ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட கிடைக்க போகுது.
அவ சண்டை.
ஓசியில ஓட்ட கிடைக்க போகுது.
ஆஹா ஏன் ராஜா மாரியா
கிடைக்க போகுது. ஓசியில ஓட்ட பார்த்து இருந்துக்கோ.
உடுப்பகுடி அஞ்சானந்தன் ஏன் ராஜா அவர்களது காலை கொடி அண்ணா நோய்க்கு இருக்குது தம்பி. ரொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தான், வேற ஆள் போய் தொந்தரவு பண்ண கூடாது.
விரட்டு, விரட்டு, விரட்டு.
டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆத்தாடாத்தா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேட்ச் இறங்க, அடுத்த பேட்ச் இறங்குங்க.
சூப்பர் மாடு.
நீங்க வெளியில வாங்க தம்பி.
ஆத்தாடாத்தா என்னடா அது, ஏதோ இடி விழுந்த மாதிரி ஒரு சவுண்டு திடீர் முடீர் டம்முன்னு போயிடுச்சா. திவ்யா இடப்பு குரூப் கோவை சிவா சார் வந்த மாதிரி தென்னூர் முத்து பிரஸ் மாதிரியா. சிங்கம்டா சிங்கம்டா. மாடு வெட்டி விட்டுறது. சீக்கிரம் போங்க, தயவு செய்து போங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது தம்பி. அதிகாரி உத்தரவு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. துறை பிரஸ் வெற்றி பண்ண. டை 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 Super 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 super. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நகரப்பட்டி பூசாரியா கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடியா. சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி.
மாடுபிடி வீரர் அழகா அற்புதம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் இங்க பாருப்பா, இந்த மாடு வருது. மித்ரன் மித்ரனியா சூப்பர்.
சூப்பர். வெற்றி கொண்டு போறா.
வக்கீல் பாண்டியராஜன் எங்க இருந்தாலும் வருவோம், மேடைக்கு வருவோம்.
மாடு வெற்றி பெற்றது.
நொறுக்குதியா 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 நொறுக்குது.
Super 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 super. MP Saravana auto mobiles Pandian சார்பா வந்த மாதிரியா. ஓடி
அவர்கள் சார்பா அந்த மாடு சுத்து சுத்து மாடு சுத்து மாடியா சூப்பர்யா.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆரம்ப மாடு மாடு வெற்றி பெற்றது.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு சுத்து மாடு.
செங்கலி நாடு கல்லுப்பட்டி ராம் பட்டவன் காலை.
காவல் ஆய்வாளர் மகேந்திர மாடு. நாடு ஓடிப்பட்டி பாண்டியன் மாடியா, பாண்டியன் மாடு சூப்பர்யா, அற்புதம்யா, அழகியா, சூப்பர்யா. பார்த்திபன் சார் வந்த மாடு. சரி,
அவன் சொன்னது மாதிரி ரத்த காட்டேரி தான்.
விஓ பார்த்திபன் மாடு வெற்றி பெற்றது.
யாரா தேடுறது? குறிச்சி சத்யபிரஸ் மாடு.
சத்யா பிரசாத் மாடு.
மாடு வெட்டி விட்டுறது. ஆறு மணா. ஆய் ஆய் போப்போ போப்போ கோயிலுக்கு மாடு வெட்டி
வர்ற மாடு அரிஞ்சினாப்பட்டி ராமச்சந்திரன் மாடு. வெடிகுண்டா, இந்த மாட்டின் பேர் வெடிகுண்டாப்பா.
வெடிகுண்டு டம் டவில் மாடு வெட்டி விட்டுறது.
விஜய் சிஐடிக்கு விஜய்குமார் வந்தாரியா.
பட்டி சந்திரன் மாடு. ஆறு மணி மாடு வெட்டி விட்டுறது.
ஆடா அவர் மாதிரியா தூக்கிட்டு போதியா.
மாடு வெட்டி விட்டுறது.
சிஐடி விஜய்க்கு
சட்டமன்ற உறுப்பினர். Super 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 super.
CM Kamesh மாடப்பா. ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர் பிடி. ஆகா சூப்பர். ஆகா தரமா. ஆகா ஆகா ஒடுங்க ஆமரத்துல நிக்கிற ஒருங்க ஒருங்க தொட்டப்பாரு. ஏ தொட்ட பொண்ணு தொட்டு பாருப்பா. ஏ தொட்டு பாருப்பா. ஆகா வாடா வாடா வாடா. வளையா காலாயா வாடா களமா காலையா. ஒருத்தன் சொல்லு ஒருத்தன். ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா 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 சூப்பர் மாடப்பா. பிடிச்சுக்கோ மாடப்பா. சுத்து மாடு. ஆகா சுத்து மாடு. இருப்பா மாடு தொட்டதாப்பா சூப்பர். தொட்டப்பாரு. ஏ தொட்டுப்பாரு. ஆகா சுத்து மாடு. ஆகா சுத்தி காட்டி போப்பா. ஆகா தரமான மாடப்பா. ஆகா ஆகா மாடுகளை பேசாது பாப்பா. மாவன் ஒருத்தர். ஆகா சூப்பர் சூப்பர் மாடுப்பா. ஆகா ஆகா.
தொட்டு பாரு, ஒரு தொட்டு பாருப்பா. ஆ, சிவன் கோயில் நந்திமா இருக்கப்பா, தொட்டு பாருப்பா.
தெற்கு மாவட்டம் செயலாளர் மணிமாறன் மாடு, தொண்டராடாம்பலம் நாகரிக மாடு.
மாடு வெளியேற்றுடு வர்ற மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துருங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று மாட்டு கொடுத்துருங்க. அண்ணா பாருங்க, அந்த ரோஸ் கலர் சட்டை ஒரு நாள் கொடுங்க. அந்த கருப்பு வேட்டி, கருப்பு வேட்டி அவரை பிடிங்க. சூப்பர். ஏ மாடு சுத்துங்க. சூப்பர் சூப்பர் மாடு. ஏ மாடு சூப்பர். கைதட்டியா? ஏ கைதட்டி. ஒரு வீரர் பக்கத்துல போற, ஒரு வீரர் பக்கத்துல போற. ஏ தொடு மாடு, ஒரு வீரர் தொடு. ஏ யாராவது ஒரு ஆள் மாட்டை தொடு. ஏ மாடு தொடுயா. ஏ மாட்டை தொடு. அண்ணா இந்த மாட்டை நோட் பண்ணிக்கணும். என்ன எந்த ஒரு மாடு கொடுத்தது?
அடுத்து வருவது
முன்னாடி கொடுத்த மாடு ஊர் பேரு.
பாப்பா சுந்தரகுமார்.
கண்டிப்பா மாடு சுத்தினா பைக்கு இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மணிமாயனே, மணிமாயனே, கொஞ்சம் தள்ளிக்கிறேன், கொஞ்சம் தள்ளிடு.
மாடு சைக்கிள் சூப்பரா இருக்கு.
மாடு நல்லா விளையாடுது, மாடு நல்லா விளையாடுது.
மாட்டுக்கார தள்ளிப்போ. சூப்பரா சூப்பரா. ஏ சூப்பரா
சூப்பர்ப்பா, மாடு சூப்பர்.
ஒத்தக்கடை கபிலே வந்துருக்கா. சூப்பரா சுத்துறா.
சூப்பர்ப்பா,
ஏ ஓசில ஓட்டா.
மாடு நல்லா விளையாடுதுப்பா.
ஏ சூப்பரா. ஆலவயல் சமையல் மேஸ்திரி மாதிரியா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. சூப்பர் மாடு வெட்டி விட்டுருது. அந்த.